தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஆலயம் மிகவும் புகழ்வாய்ந்த ஆலயம் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில். சைவ சமயத்தின் பெரிய கோவில் என்று அழைக்கப்படுவதும், பஞ்சபூத தலங்களுள் பூமி தலமானதும், சப்தவிட தலங்களில் வீதி விடங்கர் மூலாதார தலமாகவும், தோன்றிய காலமே அறிய முடியாத காலப்பழமை கொண்டதும், பிறந்தாலும் பெயர் சொன்னாலும் முக்தி தரக்கூடிய பெருமை கொண்டதும், மெய்யெல்லாம் திருநீறு பூசி மெய்யில்லாத தன்மையில் தம்மை நேசிப்பவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தையே வழங்கக்கூடிய பெருமான் அருள்பாலிக்கும் தலமாகவும் விளங்குகிறது திருவாரூர் தியாகராஜர் கோவில். திருவாரூரில் நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டிலிருந்து இறைவனை வழிபடுவதாலும், தியாகராஜர் கோவிலில் குடியிருந்து இந்த உலகுக்கு சிவபெருமான் அருள் புரிவதாக கருதப்படுவதாலும், நவகிரகங்களாலும் ஏற்படும் தோஷங்கள் இங்கு செல்லாது. சர்வதோஷ பரிகார தலமான இங்கே பரிகார பூஜைகள் செய்வதால் நவகிரக பாதிப்புகள் குறையும் என்பது ஐதீகம்.
நேசனே தென்னாடுடை
இங்குள்ள மூலவர் வன்மீகநாதர், தியாகராஜர் என இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. கோவில் உள்ளே அசலேஸ்வரர், கமலாம்பாள், ராகு கால ரௌத்திர துக்கை, ருண விமோச்சனர், விஸ்வகர்மேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, ஆனந்தீஸ்வரர், சித்தீஸ்வரர், அயக்ரீஸ்வரர், தட்சிணேஸ்வரர், அண்ணாமலேஸ்வரர், வருணேஸ்வரர், ஓட்டு தியாகேஸ்வரர், துளசி ராஜா பூஜித்த கோவில், தேவேந்திரன் பூஜித்த லிங்கம், சேரநாதர், பாண்டியநாதர், ஆடகேசர், புலஸ்திய ரச்சேஸ்வரர், புலஸ்திய பிரம்மேஸ்வரர், பக்தேஸ்வரர், வில்வாதீஸ்வரர், பாதாளேஸ்வரர் ஆகியோர் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இந்தியாவின் மிகப்பெரிய கோவில் என்ற பெருமை முப்பத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கே உரியது. ஒன்பது ராஜ கோபுரங்கள், எண்பது விமானங்கள், பன்னிரண்டு பெரிய மதில்கள், பதிமூன்று மிகப்பெரிய மண்டபங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், மூன்று நந்தவனங்கள், மூன்று பெரிய பரிகாரங்கள், முன்னூற்று அறுபத்து ஐந்து லிங்கங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னதிகள், எண்பத்து ஆறு விநாயகர் சிலைகள், இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட உள்ள கோவில்கள் இந்த ஆலயத்தில் இருக்கின்றன. இந்த கோவில் சோழர்கள் கட்டிய கோவில் இது. பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், தஞ்சை நாயக்கர்கள், மராத்திய மன்னர்கள் என அனைவரும் நமது ஆட்சியில் இக்கோவிலை சிறப்பாக நிர்வகித்துள்ளனர். நான்கு புறமும் கோபுரங்களையும் தேர் ஓடும் வீதியையும் சேர்த்து ஐந்து பிரகாரங்களும் அமைந்துள்ளது. கிழக்கு கோபுரத்தின் உள்புறம் உள்ள ஆயிரம் கல் தூண்கள் திருவிழா காலங்களில் பந்தல் போடுவதற்காக முன் காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி, செங்கழு நீர் ஓடை ஐந்து வேலி என்ற பழமொழி இந்த கோவிலினுடைய சிறப்பை உணர்த்தும். ஐந்து வேலி என்றால் ஆயிரம் அடி நீளம், எழுநூறு அடி அகலம் என்பது பொருள்.
ஆழித்தேர். திருவாரூர் என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஆழித்தேர் தான். இக்கோவிலில் உள்ள ஆழித்தேர் என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மாண்ட தேர் தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர். இந்த ஆழித்தேர் தொண்ணூற்றி ஆறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையையும் கொண்டது. இந்த தொண்ணூத்தாறு அடியில் முப்பத்தி ஆறு அடியானது மரத்தினால் ஆன தேர் பீடமாகும். மற்ற அறுபது அடி மூங்கில் போன்றவற்றால் இத்தேர் பீடத்தின் மீது எழுப்பப்படும் கோபுரமாகும். இந்த கோபுரத்தின் மீது சுமார் ஐந்து டன் எடையுள்ள வண்ண துணிகளால் அலங்கரிக்கப்படும். பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்ட தேரினை வடம் பிடித்து இழுக்க சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளம் தூரம் கொண்ட பதினைந்து டன் எடையிலான வடகயிறு பயன்படுத்தப்படும். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என திருநாவுக்கரசரும், தேராரும் நெடுவீதி திருவாரூரே என சேக்கிழாரும் இத்தேரை பற்றி திருமுறை பதிகங்களில் பாடியுள்ளனர். தமிழகத்தில் உள்ள தேர்களில் திருமுறையில் பாடப்பெற்ற ஒரே தேர் என்ற பெருமையை பெற்றது ஆழித்தேர். அனைத்து ஊர் மக்களும் வந்து இந்த தேரை இழுத்து கொண்டாடுவர். தேர் முனை திரும்பும் அழகை காண கண்கோடி போதாது என்பது திருவாரூர் மக்கள் வாக்கு. அத்தனை பேர் அழகாயிருக்கும் இந்த தேர் திரும்பும் அழகு. இந்த ஆழித்தேர் இழுக்க இழுக்க ஆரூரா தியாகேசா என்ற கோஷமும் வானை எட்டும் அளவு கேட்கும். அந்த உற்சாகத்தில் திளைத்தே மக்கள் தேர் இழுத்து மகிழ்வர். குந்தியாலம், கொடியாலம், பாம்பு யாலம் உள்பட மொத்த தொண்ணூத்தி ரெண்டு அலங்காரங்கள் செய்யப்படும். இவற்றின் எடை சுமார் ஐம்பது டன். இத்தேரில் இதுபோன்று இன்னும் பல சிறப்புகள் உள்ளன. எட்டு குதிரைகள் பூட்டி பிரம்மா சாரதியாய் தியாகராஜர் அமர்த்தப்பட்டு ஆழித்தேர் பவனி வரும். அதன் முன்னே விநாயகர் தேர் முதலாகவும், சுப்பிரமணிய தேர் இரண்டாவதாகவும், மூன்றாவதாய் ஆழித்தேரும், அதன் பின் நீலோ பலாம்பாலின் தேரும், இறுதியில் சண்டிகேஸ்வரர் தேரும் பவனி வரும். தியாகராஜர் முன் இருவரும் பின் இருவருமாய் சேர்ந்து பஞ்சமூர்த்தியாய் பவனி வருவார். திருவாரூர் ஆழித்தேரானது ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு தேரோடும் நான்கு வீதிகளிலும் வலம் வரும். இந்த தேரோட்டத்தை காணவும் வடம் பிடித்து இழுக்கவும் உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வருவதுண்டு. தசரதன் வழிபட்ட வன்மீகநாதர். அசன் மகனாகிய தசரதனை தசரதனை அசன் மகனாகிய தசரதனை தனது இடத்துக்கு அழைத்த இந்திரன் அவருக்கு என்ன தேவை என்பது குறித்து வினவி கொண்டிருந்த போது பிள்ளை இல்லாதது மிகப்பெரிய குறையாய் இருக்கிறது என தசரதன் பதில் உரைத்தான். அப்பொழுது இந்திரன் கமலாலயம் சென்று வன்மீகநாதரை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்றான். அவ்வாறு வழிபட்டு யாகம் செய்து ராமன் முதலிய நாலு பேரை குழந்தைகளாக தசரதன் பெற்றான் என்று கூறப்படுகிறது. இதேபோல் குலிசேசன் என்னும் அரசன் பாரணை புண்ணிய காலத்தில் துர்வாச முனிவருக்கு ஊன் கலந்த சோறு இட்டதால் சாபம் பெற்றான். பின்னர் வன்மீகநாதரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். இவர்கள் மட்டுமின்றி ராமன், லவன், குசன், மன்மதன், மேனகை, சமர்காரன் மற்றும் சித்தீசன் ஆகிய அரசர்கள், கோகருணர் என்னும் முனிவர் ஆகியோரும் வன்மீகநாதரை வழிபாடு செய்து பேறு பெற்றனர்.
மனுநீதி சோழன் மகனை உயிர்ப்பித்த தியாகராஜர். திருவாரூரை ஆண்ட மனுநீதி சோழனின் மகன் தேர்காலில் பட்டு கன்று ஒன்று இறந்து போக நீதியை நிலைநாட்ட தனது மகன் வீதி விடங்கனை கிடத்தி தேர்காலில் இட்டு கொன்றபோது தியாகராஜர் பெருமானே தோன்றி மகனை உயிர்ப்பித்தார் என பெரிய புராணம் கூறுகிறது. இதேபோல் சோமாசிமாற நாயனார் தான் செய்யும் யாகத்தில் இறைவனே நேரில் வந்து அவரிபாகம் ஏற்று அருளும்படி சுந்தரரை கொண்டு வேண்டிக் கொண்டார் என்றும் அவ்வாறே இறைவன் உமையோடு தோன்றினார் என்றும் திருக்கடவூர் தலபுராணம் கூறுகிறது. தியாகராஜருடைய வரலாறு. திருமாலானவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய அகமகிழ்ந்த சிவன் உமையவ உமையவளுடன் தோன்றிய போது சிவனை மட்டும் திருமால் வழங்கியுள்ளார். திருமாலானவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய அகமகிழ்ந்த சிவன் உமையவளுடன் தோன்றிய போது சிவனை மட்டும் திருமால் வணங்கியுள்ளார். கோபமடைந்த உமையவள் திருமால் மீது சாபமிட கலங்கி நின்ற திருமால் மீண்டும் சிவனை வழிபாடு செய்து வந்தார். அதன்பின் மீண்டும் உமையவளுடன் சிவன் தோன்றிய போது உரிய முறையில் திருமால் வணங்க மகிழ்ந்த உமையவள் சாபத்துக்கான விடை தந்தாள். அதை கண்டு மகிழ்ந்த திருமால் சோமாஸ்கந்த திருக்கோலத்தில் எழுந்தருள கோரி தன் நெஞ்ச கோயிலில் நிறுத்தி கொண்டார். திருமாலின் உச்சுவாசத்தால் பெருமானும் அசைந்தாடி ஆனந்தம் கொண்டு திருமாலுக்கு திருவருள் தந்தார். இதுவே அஜபா நடனம். இதனிடையே தேவலோகத்தை அசுரர்கள் கொடுமை புரிய தொடங்கிய போது இந்திரனுடைய கலக்கத்தை போக்க வேண்டி தன் மார்பில் வைத்து வழிபட்டு கொண்டிருந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை இந்திரனுக்கு திருமால் வழங்கினார்.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர.
பின்னாளில் மீண்டும் ஒரு அசுரன் இந்திரலோகத்தை வெற்றி கொள்ள இந்த முறை திருவாரூரில் ஆட்சி புரிந்த சோழ மன்னனும் இந்திரனுக்கு நண்பனுமான முசுகுந்தனை நாடினான். முசுகுந்த மன்னவன் மன்னனானவன் முற்பிறவியில் திருக்கைலாய பூங்காவில் குரங்குக்காக சுற்றி திரிந்த போது அங்கு இறைவனும் இறைவியும் வந்தபோது வில்வத்தளிரை சிந்தி வந்ததால் அவர்களினுடைய திருவருளப்படி அரசனாக அவதரித்தவன். இந்திரனினுடைய எண்ணப்படியே போரில் முசுகுந்தன் அசுரனை வெற்றி கொள்ள முசுகுந்தனுக்கு வேண்டியது என்ன என்று இந்திரன் கேட்டான். இந்திரன் வணங்கும் சோமாஸ்கந்தர் வேண்டுமென முசுகுந்தன் உரைக்க இந்திரன் திகைக்க பின்னர் தியாகேசரை போன்று ஆறு உருவங்களை செய்து முசுகுந்தனிடம் காட்டினான். தியாக பெருமானின் அருளாசியுடன் உண்மையான தியாகேச பெருமானை அடையாளம்
அடியார்கள் சொன்னாலே அருணாச்சலா.
கண்டு கொண்ட முசுகுந்தன் அவரை திருவாரூர் கொண்டு வந்து வன்மீகநாதர் கோவிலுக்கு தென்புறம் கோவில் அமைத்து அங்கு அமர்த்தினான் என்கிறது தலபுராணம். இதுவே இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு. இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.